அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வைகாசி கிருத்திகை. எப்பயுமே கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே அது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி மாதம்ங்கிறது முருகனுடைய ஒரு மாதம். அப்படிப்பட்ட இந்த மிக முக்கியமான ஒரு நாளில் வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ஒரு உச்சக்கட்ட பிரச்சனை இருக்குது, இதிலிருந்து நம்ம எப்படியாச்சும் வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் சொல்ல வேண்டிய மிக அற்புதமான ஒரு ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை. வாழ்க்கையில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டங்கள், ஒரு நம்ம வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கப்ப நம்ம கடைசியில் எந்த இடத்துல நம்ம சரணடைகிறோம்? நம்ம கும்பிட வேண்டிய நம்மளுடைய சாமி கிட்ட தான் நம்ம போய் நின்று இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்த்து கொடுப்பான் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்படி திக்கே இல்லாமல் நமக்கு வழி தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு நிறைய சுச்சுவேஷன், ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு. அப்படி திக்கும் தெரியாமல் வழியும் தெரியாமல் நிற்பவர்களுக்கு துணை நின்று நம்மை வந்து கரை சேர்த்து நம்மை கொண்டு வருவர் தான் முருகப்பெருமான். அவருடைய மிக அற்புதமான ஒருவரி மந்திரம் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒருவரி மந்திரமானது நம்முடைய பிரச்சனைகளானது நீங்கள் என்ன வேண்டி உங்களுடைய கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ நிச்சயம் தீருங்க. ஏன்னு கேட்டால் தன்னை நம்பி வந்தவர்களை வந்து நாடாள வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். முருகனுடைய பெருமைகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னு கேட்டால் கலியுகத்தோட கண் கண்ட தெய்வம்னு ஒரு என்ன சொல்கிறாங்க, ஜோதிடத்தில் ஒரு ஐதீகமே இருக்குது. நமக்குடைய கோரிக்கைகள் எல்லா இடமும் நம்ம கேட்டு பார்த்துட்டோம், எல்லா பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டோம், கடைசி எங்களுக்கு ஒன்றுமே சரியாகலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முருகனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் சரணடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்களுடைய இப்போ எந்த வித கோரிக்கைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வருங்க. அப்படி நம்ம இன்றைக்கி இந்த கிருத்திகை நாள் அன்னைக்கு உங்களுடைய சுவாமி ரூமில் ஒரு வெத்தலை தீபம் வந்து ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெத்தலை தீபம் நமக்கு உங்களுக்கு எப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலையோட காம்பை மட்டும் எடுத்துட்டு வெத்தலையோட அந்த நுனி பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு பித்தளை தாம்பாளம் இல்லாட்டி பித்தளை தட்டில் வச்சு இந்த ஆறு வெத்தலையுமே வச்சு அது நடுவில் சின்னதாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் இல்லாட்டி ஒரு நெய் தீபம் ஏதாச்சும் நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைக்கி ஏற்றி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அந்த வெற்றிலைன்னு சொன்னாலே வெற்றிகளை தரக்கூடிய தீபம், அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இல்லைம்மா எங்ககிட்ட எங்களுக்கு வெத்தலையெல்லாம் எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நம்ம எப்பயும் நீங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த தீபத்தையே நீங்கள் சாக்ஷாத் முருகப்பெருமானை நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த அற்புதமான ஒருவரி மந்திரம் உங்களுடைய கோரிக்கைகள் இனி மீளவே முடியாது, எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு வந்து எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் முருகா, நீங்கள் செஞ்சு தான் எங்களுக்கு ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயம் பண்ணிட்டு இந்த ஒரு அற்புதமான ஒருவரி மந்திரம். அது என்ன மந்திரம் கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல்காக்க.
ஓம் ஐம் ரீம் வேல்காக்க. இந்த அற்புதமான ஒருவரி மந்திரம் நம்முடைய பிரச்சனைகள் தீரணும்னா ஒரு நாள் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குறதுல தவறே கிடையாதுங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும், எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, தீபத்தை மட்டும் நீங்கள் ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு கிழக்கு முகம் இல்லாட்டி வடக்கு முகமாக நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கணக்கெல்லாம் வேணாம், எத்தனை கணக்கு அது மாதிரி பதினொன்றா இருக்கலாம், இருபத்தி ஏழு அது மாதிரிலாம் எந்த நூற்றி எட்டு அது மாதிரி எதுவுமே வேணாம். அஞ்சு நிமிஷம் உங்களால் அஞ்சு நிமிஷம் மட்டும் உட்காந்து இந்த மந்திரத்தை, எப்பயுமே மந்திரத்தை நம்ம என்ன பண்ணுவோம், மனசுக்குள்ளே தான் சொல்லுவோம் ஆத்மார்த்தமாக. ஆனால் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் வாய் விட்டு சொல்லணும். இந்த மந்திரத்தோட ஸ்பெஷலே அதுதான். நீங்கள் வாய் விட்டு நீங்கள் சத்தமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்ல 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 எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீருங்க. இது வந்து பல பேர் நல்லா கண்கண்ட பலன் கொடுத்த மிக அற்புதமான ஒருவரி மந்திரம். அதனால் இன்றைய தினம் வைகாசி கிருத்திகையில் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையில் எங்களுக்கு இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் சொன்னோம், சொல்ல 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 எங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மிராக்கிள்ஸ் நிறைய சேஞ்சஸ் நடக்குதுன்னு. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் மி நிச்சயமாக ஒரு நல்ல அற்புதங்கள் அதிசயங்களை இந்த ஒருவரி மந்திரம் நிச்சயமாக நிகழ்த்தி கொடுக்குங்க. ஆனால் நீங்கள் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு இந்த பிரச்சனைக்கு நீ தான்ப்பா சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அவர்கிட்ட கே முருகன்கிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.